இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு மிகப்பெரிய ஐந்து இலக்கு எண்ணை மூணு, ஐந்து, எட்டு மற்றும் பன்னெண்டில் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி இரண்டு எனில் மிகப்பெரிய ஐந்து இலக்கு எண்ணானது டேஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க நம்பருக்கு எல்சிஎம் எடுத்துக்குவோம். Two three five four six two three five two three two three five one three three one five one one five one five into two ten into three into two six six into two twelve equal to one twenty. L C M பார்த்தோம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி அப்படின்னு கிடைக்குது. கொஸ்டினில் கிரேட்டஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அதை நம்ம கண்டுபிடிச்ச எல்சிஎம்மை வச்சு டிவைட் பண்ணணும். Into eight sir nine hundred and sixty nine three three ninety nine அப்படின்னு ஆயிடுச்சு. Three sir three hundred and sixty three sir three hundred and sixty. So இதான் வந்து ரிமைண்டர். ரிமைண்டர் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேர்ட்டி நைன் அப்படின்னு கிடைக்கிது. இந்த ரிமைண்டரை கிரேட்டஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பரில் சப்ராக்ட் பண்ணணும். ஓகேவா? அவங்க கொஸ்டினில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ரிமைண்டர் வந்து அவங்களுக்கு டூ கிடைக்கணுமா? ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ரிமைண்டர் கொடுத்துருக்கதை அட் லாஸ்ட்டு ப்ளஸ் பண்ணிக்கணும். ஸோ ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ninety nine thousand and nine hundred and sixty two. Thank you for வாட்சிங்.